வணக்கம் நேயர்களே, எம்ஜிஆர் படத்திற்காக வாலி எழுதிய ஒரு பாடலை கேட்ட அறிஞர் அண்ணா அந்த பாடலில் ஒரு திருத்தம் சொல்ல, வாலி சரியாகத்தானே இருக்கிறது என்று சொல்ல, அறிஞர் அண்ணா மீண்டும் அந்த வார்த்தைகளை மாற்றுங்கள் என்று கட்டளையாக கூறியுள்ளாராம். வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் எழுதிய பெருமைக்கு சொந்தக்காரர் வாலி. ஜெமினி சாவித்திரி நடிப்பில் வெளியான கற்பகம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவின் புகழின் உச்சத்திற்கு சென்றவர். இந்த படத்திற்கு பிறகு அவருக்கு பட வாய்ப்புகள் குவிய தொடங்கிய நிலையில் அடுத்தடுத்து எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு பாடல்கள் எழுத தொடங்கியுள்ளாராம். வாலியின் இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர்தான் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். கற்பகம் படத்தில் அவருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்த எம்எஸ்வி அதன் பிறகு பல படங்களில் தனது இசையில் அவரை பாடல்கள் எழுத வைத்துள்ளாராம். அதன் பிறகு எம்எஸ்வி தொடர்ந்து தான் இசையமைக்கும் படங்களில் வாலிக்கு பாடல் எழுத வாய்ப்பு கொடுக்க அவரும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பல ஹிட் பாடல்களை கொடுத்து முன்னணி கவிஞர்களில் வரிசையில் இடம்பெற்றுள்ளாராம். இதனிடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான பெற்றால்தான் பிள்ளையா படத்திற்கு எம்எஸ்வி இசையமைக்க அனைத்து பாடல்களையும் வாலி எழுதியுள்ளாராம். அப்போது ஒரு பாடலை எழுதிய வாலி அதை எம்ஜிஆரிடம் காட்டுவதற்காக சென்றிருந்த நிலையில் அங்கு அறிஞர் அண்ணாவும் இருந்துள்ளாராம். என்ன வாலி, பாடலை கேட்கலாமா என்று அறிஞர் அண்ணா கேட்க, கேட்கலாம் என்று வாலி கூறியுள்ளாராம். எம்ஜிஆரும் பாடலை பாடுங்கள் வாலி என்று சொல்ல, சக்கரை கட்டி பாப்பாத்தி என் மனசு வச்சிக்கோ காப்பாத்தி, சந்தன கட்டி மேனியிலே நான் சாஞ்சிக்குவா சொல்லு மகராசி என்று வாலி தனது பாடலை பாட, இதில் பாப்பாத்தி என்ற வார்த்தையை மாற்றிடுங்கள் என்று அண்ணா அறி கூறியுள்ளாராம். இதை கேட்ட வாலி, ஏன் நன்றாகத்தானே இருக்கிறது என்று சொன்னாலும் அண்ணா பாப்பாத்தி என்பதை ராசாத்தி என்று மாற்றிக்கொள்ளுங்கள், நாம் யார் மனதையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது என்று அண்ணா வாலிக்கு பதிலளித்துள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.